நான் நூறு மடங்கு நல்லவன் அல்ல, இயேசு கிறிஸ்துவினால் ஆயிரம் மடங்கு மன்னிக்கப்பட்டவன். அவருடைய நீதியை கொண்டு இதோ இந்த காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில், அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது செய்கிறார்களே என்றார். நான் நினைக்கிறேன், அந்த கள்வன், அந்த மோசமான கள்வன் கர்த்தருடைய இந்த வார்த்தையை குறித்தும் அவருடைய ஜெபத்தை குறித்தும் அவருடைய பரிதபிக்கும் பரிதபிக்கக்கூடிய அந்த அன்பை குறித்தும் அவன் தியானித்திருப்பான் என நான் நினைக்கிறேன். வேற ஒரு காரியமும் சிலுவையில் நடக்கல. இவ்வளவு நடந்தும் பரியாசம் செய்யல இயேசு கிறிஸ்து. யாரையும் கொல்லணும்னு நினைக்கல, யாரையும் அழிக்கணும்னு நினைக்கல, யாரையும் பார்த்து சாபக்கேடான வார்த்தைகளை கொடுக்கல. நாமெல்லாம் ஒரு உறவு கெட்டு போச்சுன்னா, ஒரு சூழ்நிலை மாறி போச்சுன்னா எவ்வளோ அன்பா பழகணுமோ அதை விட ரெட்டத்தனையான பரியாசம் செய்கிறவர்களாய், மண்ணை வாரி தூவுகிறவர்களாய் அழிந்து விடுவீர்கள், சாபக்கேடு விடுகிறவர்களாய் மாறி விடுகிறோம். ஆனால் நம் தேவன் அனத்திய அன்பு கொண்டவர், அகாப்பிய அன்பு கொண்டவர், அளவிட முடியாத அன்பு கொண்டவர், நமக்காக தன் ஒரே பேரான குமாரனை அனுப்பினவர். குமாரனை அனுப்பி என்னுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும், இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் அவர் மேல் சுமத்தி, அவர் பாவம் அறியாதவராய் இருந்தார். அவரால் பாவம் செய்ய முடியாது என்பதற்காகவே நாற்பது நாள் சோதிக்கப்பட்டார். வெறும் அவர் பாவம் செய்ய மாட்டார், அவர் பரிசுத்தர்னு சொல்லல. ஆண்டவர் அவரையும் பரீட்சையம் பார்த்தார். நாற்பது நாள் வனாந்திரத்திலே அவரை பரீட்சையம் பார்த்தார். நாற்பது நாள் முடிந்து உச்சகட்ட பசியிலே தண்ணீரும் பசி தாகமும் உள்ள அந்த ஒரு சூழ்நிலையிலே பிசாசு வந்து சோதிக்கிறான். அப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை கொண்டு பேசுகிற ஒரு நல்ல இயேசு கிறிஸ்து நம் தகப்பன், நம்மை மீட்க வந்த நம் தகப்பன். ஒரு சின்ன சூழ்நிலை, ஒரு எறும்பு கடிச்சிட்டாலோ ஒரு கொசு கடிச்சிட்டாலோ கூட நம்மளால பொறுத்துக்க முடியல. உடனே அந்த எறும்பை பிடிச்சி கொல்லக்கூடிய ஒரு மூர்க்கமான குணமுடையவன் தான் நான். அப்படி வாழ்ந்தவன் தான். ஆனா இங்க அவர் ஆணியினால் அடித்து, சாட்டையினால் அடித்து, முள்முடி சூட்டி, முகத்தில் உமிழ்ந்து, ஈட்டியால் குத்தி, அவரை காயப்படுத்தி, அவர் ஒரு ஒரு சொட்டு ரத்தமும் இத்தனை உபத்திரவத்துக்கு மத்தியிலும் நம் தேவன் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை அவன் உணரும் பொழுது நிச்சயமாக இவர் தேவகுமாரன் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அந்த கடைசி தருணத்தில் அவனுடைய விசுவாசத்தை, அவன் பாவ அறிக்கையை வெளிப்படுத்தக்கூடியவனாய் மாறுகிறான். விசுவாசத்தினால் அவன் பாவ அறிக்கை செய்கிறான்.